வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரி வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு ஜீப். அது மாடல் என்ன விலை, அதோட டோட்டல் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். இன்றைக்கி டைரெக்டாக ட்ரையல் தான். வாங்க ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம். ஆக்சுவலாக இது இன்டர்நேஷ்னல் இன்ஜினுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் நம்ம ஹீட்டர் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். கன் மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து FDI engine சொல்லுவாங்க, அதாவது இன்டர்நேஷ்னல் DI அப்படிம்பாங்க. இதோட கியர் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா 3+1 3 கியர் தான் இருக்கும். பட் இதோட புல்லிங் பவர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியே பிரேக் டவுன் ஆகி நின்னா கூட இதில் நம்ம கட்டி இழுக்கும் போது இதோட டார்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஈஸியாக இழுக்க முடியும். வாங்க, வண்டி என்ஜின் நாய்ஸ் எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே கிடையாது, ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்டினரி ஸ்டேரிங் தான். பட் ஆனால் உங்களுக்கு வந்து ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க, NDMXம்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயர் போட்டதுனால நமக்கு ஸ்டேரிங் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்காக இருந்தாலும் சிங்கிள் ஹேண்ட்லேயே நம்மளால் டிரைவ் பண்ண முடியும், எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. அதே மாதிரி ஸ்டேரிங் வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் இருந்தாலும் ப்ளே வந்து அதிகமாக இல்லை, ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அந்த ஜீப்பை வந்து கெத்தா அப்படியே கிராமத்தில் ஓட்டும் போது அது ஒரு மரியாதையே, ஒரு தனி மரியாதை தான். ரொம்ப அழகாக வந்து டேர்ன் பண்ண முடியுது, எந்த ஒரு சிரமமும் கிடையாது. இந்த வண்டியில் டெக்னிக்கல் வைஸ் எந்த ஒரு குறையும் இல்லைங்க, பக்காவாக இருக்குது. இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க் மட்டும் பாடி சைடு மட்டும் நமக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. மற்றபடி ரன்னிங் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்னொன்று இது வந்து 2 வீல் டிரைவ் தான், 4 வீல் டிரைவ் கிடையாது, 2 வீல் டிரைவ் தான்.
வண்டி எப்படி பறக்குது பாருங்க. யூஸ்வலான சின்ன சின்ன நாய்ஸ்லாம் வருங்க ஜீப்னாலே. பின்னாடி ஒரு நாய்ஸ். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பேட்டரி டோரோட நாய்ஸ் அதெல்லாம் வரும். எனக்கே ஜீப்னாலே நாய்ஸ் வந்தால் தானே. புல்லட்டுனா டிப்பு டிப்பு சவுண்டு, ஜீப்னா இந்த மாதிரி டக் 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 சவுண்டு வந்தாலே ஜீப்புக்கு அழகு இல்லையா? மற்ற டீட்டெயில்ஸ் வாங்க பார்த்துடலாம்.
C236 வண்டி ட்ரையலில் பார்த்துருப்பீங்க. என்ஜின் சைடு உங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க, பக்கா ரன்னிங்கு. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, வாங்க காமிச்சிட்றேன். ஃபுல்லாக painting work, full body painting work பண்ணிவிட்டு வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக அப்படியே நிப்பாட்டிட்டார். சும்மா வீக்லி ஒன் ஸ்டார்ட் பண்ணுறது, மூவிங்கே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணல. இந்த மாதிரி பானட்டில் வந்து பேட்ச் ஒர்க் வந்துடுச்சு. சைடில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஃபினிஷிங்கில் நிப்பாட்டின வண்டி எடுக்காதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி சைடில் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்டீரியர் சீட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பிளாட்ஃபார்ம் எல்லாமே பாருங்கள் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டைக்குச்சி. ஸோ உங்களுக்கு பின்னாடி வந்து தார்ப்பா எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 89 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேப்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பேப்பர் ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா செலவு இருக்குது. டயர் ஃப்ரண்ட்டில் 2 டயர் ஜென்யூனாக இருக்கும், பேக்கில் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ஓவரால் லுக்கு பார்த்துருங்க, வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் இந்த பேட்ச் ஒர்க்கும் அந்த வந்து பார்த்திங்கன்னா புக் ஒர்க்கும் மட்டும்தான் அதில் பெண்டிங். மற்றபடி என்ஜின் சைடு உங்களுக்கு கியர் பாக்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெரி ஃபைனலாக 1,15,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். ரொம்ப நல்ல ரேட்டுங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, வண்டி இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அட்டகாசமாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு மேஜராக எந்த வேலையும் கிடையாதுங்க. ஸோ டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு பட்டன்ஸ் காஞ்சிடும், டயர் வந்து காஞ்சிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சைடில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த டூ வீலர் பல்சருக்கு வர டேங்க் மூடியை போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ ஒரு சில இடம் வந்து பார்த்திங்கன்னா டிங்கரிங் ஒர்க் பார்த்துருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம அப்படியே பெயிண்ட் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மெட்டாலிக் பெயிண்ட்டுங்க, ரொம்ப காஸ்ட்லி பெயிண்ட் தான் அடிச்சிருக்காங்க. மெயின்டைன் பண்ணாதனால இந்த மாதிரி ஆகிடுச்சு. லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றவங்க கூப்பிடுங்க. மேக்ஸிமம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேங்க. Thank you.